Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே பேசுவதற்கு முன்பு இந்த நாளின் விசேஷம், இந்த நாளின் பஞ்சாங்குறி பஞ்சாங்க குறிப்பை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாள் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்றைய கிழமை புதன்கிழமை. இன்றைய திதி பதினொன்று எட்டுக்கு பிறகு நவமி தொடங்குகிறது. அதற்கு முன்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் கேட்டை. இன்றைய நாள் கரி நாள், நல்லது செய்வதற்கு உகந்த நாள் அல்ல. இன்றைய மகரிஷி யார் என்று பார்க்கும்போது கௌதம மகரிஷி. ஓம் ஸ்ரீ கௌதம மகரிஷியே போற்றி போற்றி என்று பன்னிரண்டு ராசியை சார்ந்தவர்கள் சொல்லி வர மேன்மையான பலன்கள் உண்டாகும். யாரெல்லாம் புதன்கிழமையில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் ஐந்து பதினாலு இருபத்தி மூணில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் வடக்கு வாசலை தலைவாசலாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, இன்றைய தினத்திலே மாலை நேரத்திலே பெருமாள் கோயிலிலே நெய் தீபம் ஏற்றி ஏற்றமான பலன்களை பெறலாம். மேலும் யாரெல்லாம் இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ, திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய சந்திராஷ்டம் அடைகின்ற ராசி மேஷ ராசி. இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு முதலிலே மேஷ ராசியின் பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இதில் உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட இந்த ஒன்பது ராசிகளும் ஒன்பது பாதங்களும் மேஷ ராசியை சார்ந்தது. மேஷ ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம் இருப்பதால் இன்றைய தினத்திலே கூடுதலான கவனத்தை அவர்கள் செலுத்த வேண்டும். ஷூரிட்டி, கேரண்டி போன்றவை கையெழுத்து போடக்கூடாது. தொடக்கமான வேலைகளை இன்றைய தினத்திலே மங்களகரமான காரியங்களை தொடங்கக்கூடாது. பயணத்திலே கவனம் குவித்து விபத்து ஆபத்து வராமல் தடுக்க வேண்டும். இன்று மௌனியாக இருந்து தங்கள் காரியத்தை சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்று சந்திராஷ்ட தினம் இருப்பதால் சில தவிர்க்க முடியாத வேலைகளை செய்ய நிர்பந்தம் இருந்தால் தாயின் ஆசீர்வாதத்தை பெற்று செய்யலாம். அதை கூட தள்ளி போடுவது நல்லது என்பதை இந்த மேஷராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சந்திரன் இன்றைய தினத்திலே கேட்டை என்ற நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்வதால் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வருமானத்துக்கு உகந்த தினம். இன்றைய தினத்திலே எடுக்கப்படுகின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியை நோக்கி பயணிக்கும். இது ஒரு ஆக்கபூர்வமான நாள் என்பதால் இதை பயன்படுத்தி ரிஷபராசிக்காரர்கள் வெற்றியை எட்ட வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியில் உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், மிருகசிரீடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய அறிவுக்கு பேர் போன அறிவே துணை என்று வாழ்கின்ற பேச்சில் நல்ல வல்லமை பெற்ற மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே மறைமுகமான வேலைகள், நீங்கள் ஏற்கனவே செய்த வேலைகள், திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் வட்டம் போட்டு கொண்டு வந்து உங்களை சேரும். ஆனால் கவனத்தோடு அதை நீங்கள் நகர்த்த வேண்டும். அப்படி நகர்த்தினால் இந்த நாளின் வெற்றியை நீங்கள் சுவைக்கலாம். கடகராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார், புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய எச்சரிக்கை உணர்வு உள்ள கற்பனா சக்தி மிகுந்த விஐபி நண்பர்களை பெற்ற கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே அன்னையினுடைய ஆரோக்கியத்திலே நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். மேலும் விசா, பாஸ்போர்ட் இந்த செய்கைகளிலே ஆழ்ந்து அதனுடைய குறைபாடுகளை நிறைபாடுகளாக மாற்றலாம். மேலும் இன்று ஆக்கப்பூர்வமான வேலைகளிலே ஆராய்ந்து வேலை செய்தால் வெற்றி இறுதியில் உங்களை வந்து சேரும் என்பதை கடக ராசிக்காரர்கள் மறக்கலாகாது. சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய அரசாங்கத்தின் சின்னமே, அரசியல் மோகம் கொண்டவர்களே, ஆணவத்துக்கு அடிபணியாத அன்பர்களே, சிம்ம ராசியைச் சேர்ந்தவர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அறிவுபூர்வமான தினம், அதிர்ஷ்ட தினமும் கூட. ஏற்கனவே திட்டம் போட்ட காரியங்கள் வட்டம் போட்டு கொண்டு வந்து உங்களை சேரும். இன்றைய தினத்திலே எடுக்கின்ற காரியங்கள், தொடுக்கின்ற காரியங்கள் நல்லபடியாக துலங்கும் என்பதை சிம்ம ராசிக்காரர்கள் புரிந்து அறிந்து தெரிந்து செயல்பட வேண்டும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கணக்கு போடுவதில் கெட்டிக்காரனான, ஜோதிட சாஸ்திரத்தில் நிபுணத்துவம் அடைந்த, வருகின்ற அபாயங்களுக்கு உபாயங்கள் தெரிந்த கன்னியா ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே விரயங்கள் இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். வீண் செலவுகள் இருந்தாலும் அதற்கு மேல் வரவு வந்து தடுத்துவிடும். இருந்த போதிலும் கூட கவனத்தை செலுத்தி எது முக்கியமானது அவசியமானது என்று பரிசீலனை செய்து நகர்த்தக்கூடிய நாள்தான் இன்றைய தினம்.
துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய எடை போட்டு நடை பயிலுகின்ற துலாம் ராசிக்காரர்களே, மற்றவர்களுடைய மன ஓட்டத்தை அறிந்து தெரிந்து புரிந்து வாழ்க்கை நடத்துகின்ற இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டாகும். சிறு கோயிலுக்கோ அல்லது பெரிய கோயிலுக்கோ பயணம் இருக்கும். தந்தையோடு நல் உறவு இங்கே வரும். நீங்கள் நினைத்த அந்த காரியங்கள் பழுத்து வருகின்ற அருமையான நாள்தான் இன்றைய நாள் என்பதை துலாம் ராசிக்காரர்கள் புரிந்து அறிந்து தெரிந்து நடக்க வேண்டும். விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே வீடு சம்பந்தப்பட்ட பணியோ அல்லது அது சம்பந்தப்பட்ட கடன் உதவிகளை பெறுகின்ற நாளோ அல்லது அரசாங்க அதிகாரிகளை சந்தித்து முக்கியமான முடிவுகளை எடுக்கின்ற ஒரு நல்ல ஒரு தினமாக இருப்பதால் நீங்கள் விரயத்தை தடுக்க வேண்டுமென்றால் இன்றைய நாளிலே நன்கு சிந்தித்து செயல்பட்டால் போதும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்தான். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய பெரிய சக்தி, ஆன்மீகமே பெரிய பலம் என்று வாழ்க்கை நடத்துகின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே முயற்சிகளை எடுத்து அதன் மூலமாக வெற்றி பெற்று இளைய சகோதரத்தை நாடி தேடி ஓடி அதன் உதவியை பெற்று இன்றைய நாளிலே வெற்றியை குவிக்கின்ற பாக்கியம் வாய்ப்புகள் அதிகம். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் தனுசு ராசியை சார்ந்தவர்கள்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த மகர ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய அனைத்து ராசிக்கும் சிகரமாக இருந்து வழி நடத்துகின்ற வல்லமை பெற்ற மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்திலே ஆதாயமும் இருக்கிறது, ஆபத்தும் இருக்கிறது. நீங்கள் அன்னப்பறவையை போன்று தண்ணீரையும் பாலையும் பிரித்து சுவைக்க அது ஒரு வித்தையை தெரிந்திருப்பது போல இன்றைய நாளிலே வருகின்ற இந்த கலவையிலே வருகின்ற இன்ப துன்பங்களை பார்த்து நடந்து கொள்ள வேண்டும் இந்த மகர ராசியை சார்ந்தவர். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்களே, ஓய்வு எடுக்கும்போது நல்ல முறையிலே ஓய்வெடுத்து உழைக்கும் பொழுது பிறர் வியக்கின்ற வகையிலே உழைக்கின்ற கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வழிகாட்டும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். ஆனாலும் பயணத்திலே கவனத்தை செலுத்தி ஆபத்தை எதிர்நோக்கினாலும் அதிலிருந்து விலகுகின்ற இஷ்ட தெய்வத்தை வணங்கி கடத்துகின்ற நாள்தான் இந்த நாள். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது பூரட்டாதி நான்கு, உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அறிவால் ஆட்சி செய்கின்ற, பக்தியால் பதவியை அலங்கரிக்கின்ற, உள் உணர்வின்படி இயங்குகின்ற மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் அலைச்சல் இருக்கும், விரயம் இருக்கும், வேதனை இருக்கும். ஆனாலும் நீங்கள் உங்கள் அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்று இன்றைய தினத்தை தொடங்கும் பொழுது இவை அனைத்தும் கட்டுப்படும், மட்டுப்படும்.
எந்த விதமான கவலையும் தராது. அதற்கு எதிர்மாறாக நல்லதே இந்த நாளின் இறுதியில் உங்களை வந்து சேரும். இதுவரையிலே பொதுப்பலனை கண்டுகளித்த நான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலே தனிப்பட்ட பிரச்சனையை தீர்க்க, அது வாஸ்து ரீதியாக இருந்தாலும் சரி, ஜோதிட ரீதியாக இருந்தாலும் சரி, எஞ்சோதிட ரீதியாக இருந்தாலும் சரி, அதனுடைய வழிகாட்டுதலை பெற ஒரே ஒரு முறை சென்னையில் அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை வந்து நீங்கள் சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.